இரண்டாவது ஆண்டாக தொடர்ந்து ஹஜ் யாத்திரையாளர்களுக்கு முக்கியமான மருத்துவ சேவைகளை வழங்கும் பணியில் அபீர் மெடிக்கல் குழுமம் முன்னிலையில் நிற்கிறது. சவுதி சுகாதார அமைச்சகம் மற்றும் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் ஆகியவற்றின் அனுமதியுடன் அமைக்கப்பட்ட அவசர மருத்துவ சிகிச்சை மையம் ஹஜ் பருவத்தின் முழு காலத்திலும் ஹாஜிகளை சேவையளிக்க திங்கட்கிழமை இரவிலிருந்து இயங்க தொடங்கியுள்ளது. மீனாவின் தொடர் எண் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐந்து, தெரு எண் ஐநூற்றி இருபதில் அமைந்துள்ள அபீர் மருத்துவ மையம் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிகிச்சை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள், நர்ஸ்கள், அவசர பணியாளர்கள் மற்றும் மருந்தியலாளர்களை கொண்ட குழுவினர் முழு நேர பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அவசரங்களுக்கு ஆம்புலன்ஸ் சேவைகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறப்பு சிகிச்சை தேவைப்படும் ஹாஜிகள் மக்காவில் உள்ள அபீரின் சவுதி நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்படும். மீனாவில் ஹாஜிகள் வந்து சேரும் நேரத்திலிருந்து ஹஜ் முடியும் வரை இந்த மருத்துவ மையம் முழுமையாக இயங்கும். பருவநிலை இந்த ஆண்டும் ஹாஜிகளுக்கு ஒரு சவாலாக இருப்பதற்கான முன்னறிவிப்புகளும் வெளியிட்டிருந்தது. இதனை கருத்தில் கொண்டு அதிக வெப்பம் காரணமாக ஏற்படும் வெப்பவாதம் மற்றும் உடலில் நீர்ச்சத்து இழப்பு போன்ற சிக்கல்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் காயம், சுவாச கோளாறுகள், காய்ச்சல், உடல் சோர்வு, உயர் இரத்த அழுத்தம், ஆஸ்துமா, உடல்வலி மற்றும் தொற்று நோய்கள் உள்ளிட்ட பல்வேறு சுகாதார பிரச்சினைகளுக்கும் நிபுணர் பராமரிப்பு வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் பருவத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் பருவத்திலும் அபீர் மெடிக்கல் குழுமம் மீனாவில் சேவை செய்து அனுபவம் கொண்டது. அப்போது ஆயிரக்கணக்கான ஹாஜிகளுக்கு மருத்துவ உதவியும் வழங்கப்பட்டது. திரு அலுக்கல் முகமது, அபீர் மெடிக்கல் குழுமத்தின் தலைவர், மீனாவில் ஹாஜிகளை இரண்டாவது வருடமாக சேவையளிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டதில் மகிழ்ச்சியடைகிறோம். இது மெக்கா பிராந்தியத்தில் உள்ள எங்கள் மருத்துவமனையின் தொடர்ச்சியாகும் என்றும் கூறியுள்ளார். ஹஜ் காலத்தில் சுகாதார ரீதியாக மற்றும் முறையாக நடைபெற்ற சுகாதார அமைச்சகமும் மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அபீர் முழுமையான ஆதரவளித்தது என்றும் அபீர் மருத்துவம அபீர் முழுமையான ஆதரவளித்தது என்றும் அவர் கூறியுள்ளார்.